ஒரு நாய் என்று நினைத்த பூனை. ஒரு காலத்தில் ஒரு சிறிய சுற்றுப்புறத்தில் விஸ்கர்ஸ் என்ற ஆர்வமுள்ள பூனை வாழ்ந்து வந்தது. ஆனால் விஸ்கர்ஸ் உங்கள் சாதாரண பூனை அல்ல. மற்ற பூனைகள் வெயிலில் தூங்கி தங்கள் பாதங்களை நக்கும்போது விஸ்கர்ஸ் அஞ்சல் செய்பவர்களை குரைப்பதிலும் சத்தமிடும் பொம்மைகளை துரத்துவதிலும் மும்முரமாக இருந்தார். வூஃப், மியாவ், வூஃப். அவர் வேலியின் மேலிருந்து பெருமையுடன் கத்துவார். மற்ற பூனைகள் கண்களை உருட்டின. அவர் மீண்டும் செல்கிறார், எங்கள் பரிங் நாய்க்குட்டி என்று அவர்கள் கூறுவார்கள். ஒரு நாள் விஸ்கர்ஸ் நாய் பூங்கா அருகே ஒரு வண்ணமயமான சுவரொட்டியை பார்த்தார். ஆண்டுதோறும் நாய் திறமை நிகழ்ச்சி, அனைத்து இனங்களும் வரவேற்கப்படுகின்றன. அது படித்தது. விஸ்கர்ஸ் கண்கள் மின்னியது. இறுதியாக பிரகாசிக்க என் தருணம். தினமும் பயிற்சி செய்தார். அவர் குச்சிகளை எடுத்து நன்றாக வகையானது வாலை அசைத்தார். சரி, அதை இழுத்தார். மேலும் உருளக் கற்றுக்கொண்டார். ஒரு மலர் பானை அல்லது இரண்டே தட்டிய பிறகு பெரிய நாள் வந்தது. குரைப்பு, வாலை ஆட்டுவது, மந்தமான உற்சாகம் ஆகியவற்றால் பூங்கா சலசலத்துக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு வடிவத்திலும் அளவிலும் நாய்கள் இருந்தன. பஞ்சு போன்ற பூடில்ஸ், வலுவான புல்டாக்ஸ் மற்றும் சன்கிளாஸ்கள் கொண்ட ஒரு தொத்திறைச்சி நாய் கூட. விஸ்கர்ஸ் மேடையில் நுழைந்தபோது கூட்டம் மூச்சு திணறியது. ஒரு பூனை. ஆனால் விஸ்கர்ஸ் வெட்கப்படவில்லை. அவர் குரைத்தார், மியாவூஃப். கூட்டம் சிரித்தது. பின்னர் அவர் தனது வாலை துரத்தி வட்டங்களில் சுழன்றார். சரி, அவர் தனக்குத்தானே டேப் செய்து கொண்ட ரிப்பன். அடுத்து லேசர் பாயிண்டரை வெளியே எடுத்தார். பார்வையாளர்களில் இருந்த ஒவ்வொரு நாயும் திடீரென்று சிவப்பு புள்ளியை துரத்தியது. விஸ்கர்ஸ் அதை கூம்புகள், சுரங்கங்கள் மற்றும் வளையங்கள் வழியாக இயக்கியது. ஒரு எரிச்சலான வயதான செம்மறியாடு நாய் கூட நீதிபதியை கவர்ந்தது. பின்னர் இறுதி சோதனை வந்தது, ஆடுகளை மேய்த்தல். அடோ! ஆனால் விஸ்கர்ஸ் தயாராக இருந்தார். அவர் லேசர் பாயிண்டரை வயலில் ஃபிளிக் செய்தார். மேலும் செம்மறி ஆடுகள் குழப்பமாக ஆனால் ஆர்வத்துடன் புள்ளியை சரியான வடிவத்தில் பின்பற்ற ஆரம்பித்தன. கூட்டம் அலைமோதியது. விஸ்கர்ஸ் ஒரு வியத்தகு வில் கொடுத்தார். நான் வெறித்தனமாக குரைக்கவில்லை, நான் பெருமைப்படுகிறேன். அன்று முதல் விஸ்கர்ஸ் கௌரவமான முதல் கேட்டாக் சாம்பியனானார். மேலும் அவரது புகைப்படம் பூங்காவில் எப்போதும் தொங்கவிடப்பட்டது. தலைப்புடன் திறமைக்கு வால் வகை இல்லை. ஒழுக்கம். நீங்கள் யார் என்பதில் பெருமிதம் கொள்ளுங்கள். பூனை லேசரை துரத்துவது போல உங்கள் கனவுகளை துரத்தினாலும்.